அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்திருக்கிறாரு. இந்நாளும் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் இந்த நல்ல நாளுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை வாசிக்கப் போகிறோம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை. இக்காரியங்கள் நடந்தேறி வருகையில் அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் வந்து யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கிக் கொள்ள நினைத்தான். சனகெரிப் வந்து எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண நோக்கம் கொண்டிருப்பதை நோக்கம் கொண்டிருப்பதை எசேக்கியா கண்டபோது நகரத்திற்கு புறம்பே இருக்கிற ஊற்றுகளை தூர்த்து போட தன் பிரபுகளோடும் தன் பராக்கிரமசாலிகளோடும் ஆலோசனை பண்ணினான். அதற்கு அவர்கள் உதவியாய் இருந்தார்கள். அசிரியா ராஜாக்கள் வந்து அதிக தண்ணீரை கண்டுபிடிப்பானேன் என்று சொல்லி அநேக ஜனங்களை கூட்டி எல்லா ஊற்றுகளையும் நாட்டின் நடுவில் பாயும் ஓடையையும் தூர்த்து போட்டார்கள். அவன் திடன் கொண்டு இடித்து போன மதிலையெல்லாம் கட்டி அவைகளையும் வெளியிலுள்ள மற்ற மதிலையும் கொத்தளங்கள் பட்டும் உயர்த்தி தாவீது நகரத்தின் கோட்டையை பலப்படுத்தி திரளான ஆயுதங்களையும் கேடகங்களையும் பண்ணி ஜனத்தின் மேல் படைத்தலைவரை வைத்து அவர்கள் நகர வாசலின் வீதிகளிலே தண்டனையில் தன்னண்டையிலே கூடி வர செய்து அவர்களை நோக்கி, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிற மாம்ச புயம் நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்தும் நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். இதன் பின்பு அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் தன் முழு சேனையுடன் லாகீசுக்கு எதிராய் முற்றுகை போட்டிருக்கையில் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் இடத்திற்கும் எருசலேமில் உள்ள யூத ஜனங்கள் யாவரிடத்திற்கும் தன் ஊழியக்காரரை அனுப்பி, அசிரியா ராஜாவாகிய சனகெரிப் சொல்லுகிறது என்னவென்றால், முற்றுகை போடப்பட்ட எருசலேமிலே நீங்கள் இருக்கும்படிக்கு நீங்கள் எதின்மேல் நம்பிக்கையாய் இருக்கிறீர்கள்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை அசீரியருடைய ராஜாவின் கையில் தப்புவிப்பார் என்று எசேக்கியா சொல்லி, நீங்கள் பசியினாலும் தாகத்தினாலும் சாகும்படி உங்களை போதிக்கிறான் அல்லவா? அவருடைய மேடைகளையும் அவருடைய பலிபீடங்களையும் தள்ளிவிட்டவனும் ஒரே பலிபீடத்திற்கு முன்பாக பணிந்து அதன் மேல் தூபம் காட்டும் காட்டுங்கள் என்று யூதாவுக்கும் எருசலேமில் இருக்கிற எருசலேமில் எருசலேமியருக்கும் சொன்னவனும் அந்த எசேக்கியா தான் அல்லவா? நானும் என் பிதாக்களும் தேசத்து சகல ஜனங்களும் <clears throat> செய்ததை அறியீர்களோ? அந்த தேசங்களுடைய ஜாதிகளில் தேவர்கள் அவர்கள் தேசத்தை நம்முடைய கைக்கு தப்புவிக்க அவர்களுக்கு பெலன் இருந்ததோ? உங்கள் தேவன் உங்களை என் கை <clears throat> கைக்கு தப்புவிக்க கூடும்படிக்கு என் பிதாக்கள் பாழாக்கின அந்த ஜாதிகளுடைய எல்லா தேவர்களிலும் எவன் தன் ஜனத்தை என் கைக்கு தப்புவிப்பான் தப்புவி தப்புவிக்க பலவானாயிருந்தான்? இப்போதும் எசேக்கியா உங்களை வஞ்சிக்கவும் இப்படி உங்களை போதிக்கவும் இடம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் அவனை நம்பவும் வேண்டாம். ஏனென்றால் எந்த ஜாதியின் தேவனும் எந்த ராஜ்யத்தின் தேவனும் தன் ஜனத்தை என் கைக்கு கைக்கும் என் பிதாக்களின் கைக்கு தப்புவிக்க கூடாதிருந்ததே. உங்கள் தேவன் உங்களை என் கைக்கு தப்புவிப்பது எப்படி என்கிறார் என்று சொல்லி அவனுடைய ஊழியக்காரர் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய தாசனாகிய எசேக்கியாவுக்கு விரோதமாகவும் பின்னும் அதிகமாய் பேசினார்கள். தேசங்களுடைய ஜாதிகளின் தேவர்கள் தங்கள் ஜனங்களை என் கைக்கு தப்புவிக்காதிருந்தது போல எசேக்கியாவின் தேவனும் தன் ஜனங்களை என் கைக்கு தப்புவிப்பதில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நிந்திக்கவும் அவருக்கு விரோதமாக பேசவும் அவன் நிருபங்களை எழுதினான். அவர்கள் அலங்கத்தின் மேல் இருக்கிற எருசலேமின் ஜனங்களை பயப்படுத்தி கலங்க பண்ணி தாங்கள் நகரத்தை பிடிக்கும்படி அவர்களை பார்த்து யூதா பாஷையிலே மகா சத்தமாய் கூப்பிட்டு, மனுஷர் கைவேலையினால் செய்யப்பட்டதும் பூச்சக்கரத்து ஜனங்களால் தொழுது கொள்ளப்பட்டதுமாய் இருக்கிற தேவர்களை குறித்து பேசுகிற பிரகாரமாக எருசலேமின் தேவனையும் குறித்து பேசினான். இது நிமித்தம் ராஜாவாகிய எசேக்கியாவும் ஆமோட்சின் குமாரனாகிய எசாயாவும் தீர்க்கதரிசியும் பிரயாஸ் பிரார்த்தித்து வானத்தை நோக்கி அபயமிட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசீரியருடைய ராஜாவின் பாளையத்தில் உள்ள சகல பராச பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சனகெரிப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோவிலுக்குள் பிரவேசிக்கிற போது அவனுடைய கர்ப்பப்பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசீரியருடைய ராஜாவாகிய சனகெரிப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்கலாக்கி ரட்சித்து அவர்களை சுற்று புறத்தாருக்கு விலக்கி ஆ ஆதரித்து நடத்தினார். அநேகம் பேர் கர்த்தருக்கென்று எருசலேமுக்கு காணிக்கைகளையும் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவுக்கு உச்சிதங்களையும் கொண்டு வந்தார்கள். அவன் இதற்கு பிற்பாடு சகல ஜாதிகளின் பார்வைக்கும் மேன்மைப்பட்டவனாயிருந்தான். அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவன் அவனுக்கு அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டின்மையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டது. எசேக்கியாவின் மண் மனமேட்டின்மையின் நிமித்தம் அவனும் எருசலேமின் குடிகளும் தங்களை தாழ்த்தினபடினால் கர்த்தருடைய கடுங்கோபம் எசேக்கியாவின் நாட்களில் அவர்கள் மேல் வரவில்லை. எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனமும் உண்டாயிருந்தது. வெள்ளியும் பொன்னும் இரத்தினங்களும் கந்தவர்க்கங்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்களும் வைக்கும்படியான பொக்கிஷ சாலைகளையும் தனக்கு வந்து கொண்டிருந்த தானியமும் திராட்சரசமும் எண்ணெயும் வைக்கும்படியான பண்டகசாலையும் சகல வகையுள்ள மிருக ஜீவன்களும் கொட்டரங்களையும் மக மந்தைகளும் தொழுவங்களையும் உண்டாக்கினான். அவன் தனக்கு பட்டணங்களை கட்டுவித்து ஏராளமான ஆடு மாடுகளை வைத்திருந்தான். தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார். இந்த எசேக்கியா கீயோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மீ மேற்கே இருந்து தாழ தாவீது நகரத்திற்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது. ஆகிலும் பாபிலோன் பிரபுகளின் ஸ்தானாதிபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்திற்கு அனுப்பப்பட்ட விஷயத்தில் அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்த நன்மைகளும் ஆமோத்சின் குமாரனாகிய எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் யூதா இஸ்ரவேல் ராஜாக்களின் புஸ்தகத்திலும் எழுதியிருக்கிறது. எசேக்கியா தன் பிதாக்களோட நித்திரடைந்த பின்பு அவனை தாவீதின் வம்சத்தாரில் கல்லறைகளில் பிரதான கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள். யூதா வனைத்தும் எருசலேமின் குடிகளும் அவன் மரித்தபோது அவனை கனப்பண்ணினார்கள். அவன் குமாரனாகிய மனாசே அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். ஆமென். நல்ல ஒரு அதிகாரம். எசேக்கியாவை தொடர்ந்து எசேக்கியாவை குறித்து தொடர்ந்து நம்ம படிக்கிறோம். இந்த அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். எசேக்கியா ரொம்ப விசுவாசமாக தேவன் மேல் உள்ள ஒரு வைராக்கியத்தினால் இஸ்ரவேலை முற்றிலுமாக, யூதாவை முற்றிலுமாக சரி செய்து விக்கிர தோப்புகளை தகர்த்து தேவனுக்கு உண்மையாக நடந்தாரு. பல ஆண்டுகள் அனுசரிக்காத பஸ்காவை அனுசரித்தாரு. இந்த நேரத்துல ஒரு பெரிய தாக்குதல் யாருக்கு? எசேக்கியாவுக்கு வருகிறது. ஒரு காரியம் நீங்க கவனிக்கணும். இவ்வளவு கடவுளுக்கு உண்மையா இருந்த நபருக்கு ஏன் இப்படியாப்பட்ட ஒரு தாக்குதல் வரவேண்டும் என்று நீங்க நினைத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல நாம் விசுவாச பரீட்சைக்குள் கடந்து போகுவோம். அந்த விசுவாச பரீட்சையின் நேரத்துல நாம் எவ்வளவு தூரத்துக்கு கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறோம், நன்மையே நம்ம பெற்றுக்கொண்டிருக்கும் பொழுது கடவுளை நாம் உறுதியாக பற்றி கொண்டிருப்பதில் ஒன்றுமே நம்ம அவ்வளவு தூரத்துக்கு பார்க்க முடியாது. ஆனால் சில தீமைகளும் அல்லது சில சோதனைகளும் நம்மை கடந்து போகும் பொழுது எவ்வளவு தூரத்துக்கு கடவுள் பேரில் விசுவாசமாக, நம்பிக்கையாக, உறுதியாக பற்றி கொண்டிரு பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதில்லை, அங்கதான் நாம் உறுதிப்படுத்தப்படுகிறோம். அதனால இந்த நேரத்துல எசேக்கியாவுக்கு ஒரு பெரிய ஒரு சோதனை வருது. சனகெரிப் இவன் எல்லா ராஜ்யத்தையும் கைப்பற்றி கொண்டு வரான். இந்த அசிரியா ராஜா சனகெரிப் எல்லா ராஜ்யத்தையும் கைப்பற்றி கொண்டு வரான். முக்கியமா வட ராஜ்யமான இஸ்ரவேல் முற்றிலுமாக இவனுக்குரிய அதிகாரத்துக்குள் போகிறது. வடராஜ்யமான இஸ்ரவேல் ராஜ்யம் இவனுடைய அதிகாரத்துக்குள் கைப்பற்றப்படுகிறது. அதே போல யூதாவையும் இவன் வந்து முற்றுகை போடுகிறான். இதை பார்த்த எசேக்கியா இந்த அதிகாரத்துல நாளாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா எப்படி விவரிக்கப்படுகிறதுனா, அவர் உடனடியாக தண்ணீர் வரக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் அவர் நிறுத்துகிறார். அவர்கள் அந்த சனகெரிப்புக்கு அந்த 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 தண்ணீர்கள் வரக்கூடிய அந்த இடம் கூட வாய்ப்பை தந்துடக்கூடாது நாட்டுக்குள்ள வருவதற்கென்று நாம் பார்க்கிறோம். அப்படிதான் ஆரம்பிக்கப்படுது. ஆனால் இதோடைய முழு பகுதி நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டுல பார்க்கலாம். இவ இப்படியாக வந்து முத முற்றுகை போட்டோன்னே இவர் என்ன செய்யறாருன்னா, முதல்ல இவர் தேவனை தேடல, இவரு உடனடியாக பொக்கிஷங்களையும் பொன்களையும் தேவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த கதவு, பொன் பதிர்த்த கதவுகளையும் எடுத்து போய் இவனுக்கு என்ன செய்யறாரு, காணிக்கையா தராரு. இந்த மாதிரி நாங்க நான் உங்களுக்கு காணிக்கையா தரேன், நீங்க என்ன முற்றுகை போடாதீங்கன்னு சொல்லி கெஞ்சுறாரு. முக்கியமா பதிமூணுல இருந்து பதினாறு படிச்சு பாருங்க. ஆனால் அவன் அதை கேட்கல, அவன் முற்றுகை போடுகிறான். முற்றுகை போட்டது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம என்ன நடக்குதுன்னு நம்ம இவன் தொடர்ந்து வந்து எப்படி பயமுறுத்தி முற்றுகை போடுகிறான்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்பதாக ஒரு சில காரியங்கள் நடக்குது. முதலாவதாக இவர் என்ன செய்யறாருன்னா, தண்ணீரை வரும் அந்த பகுதியை நிப்பாட்டுறாரு. அதன் வழியா கூட அவர்கள் வந்துடலாம், அல்லது அவர்கள் ஏதாகிலும் அதை பயன் அவர்களுக்கு ஒரு உபயோகமா பயன்படுத்தக்கூடும் ஒரு இடமாக இருந்துடக்கூடாது என்பதற்காக இடிந்திருந்த மதில்களை மீண்டும் எழுப்பி கட்டுறாரு, கோபுரங்களை உயர்த்தி கட்டுறாரு. இதெல்லாமே அவன் ராஜ்யத்தை பிடிக்க கூடாததுக்காக அவர் செய்யறாரு. அதுக்கப்புறம் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, வலிமையா இருங்கள், தைரியமா இருங்க, கலங்காதீங்க. இஸ்ரவேலின் பாதுகாப்பு மதில்களும் கோபுரங்களும் கவசங்களிலும் நீர் வளங்களிலும் மட்டுமே சார்ந்திருக்கவில்லை என்பதை புரிஞ்சுக்கோங்க. கடவுள் நம்மோடு இருக்கிறாரு, பலன் கொண்டு தைரியமா இருங்கன்னு சொல்லி சொல்றாரு. இந்த நேரத்துல சனகெரிப் அவனுடைய ஊழியக்காரர்களை அனுப்பி ஒரு எச்சரிப்பை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அதாவது யூத ஜனங்களுக்கு தராரு. இவன் அவனுடைய ஊழியக்காரர்களை மட்டும்தான் அனுப்புறான் சனகெரிப். மொத்த படையும் லாகிசில் என்ன செய்யுதுன்னா போரிட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க அது ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டுல நீங்க படிக்கலாம். அந்த இடத்துல போரிட்டு முற்றுகை போடுது. அதை முடிச்சிட்டோன்னே இவங்க யூதாவை வந்து கைப்பற்றணும். அப்ப அதுக்கு முன்பதாக ஆட்களை அனுப்புறான். அவனுடைய யாரு ஆஹ் அவனுடைய பிரதானிகளை அனுப்புறான். அதுல ஒரு சில பேர்களை நம் ரெண்டு ராஜாக்களை பார்ப்போம். ரப்சாக்கே, ரப்சாரிஸ், தர்தான், இந்த மாதிரி ஆட்களை அவன் அனுப்புறான். அவர்கள் வந்து யூத பாஷையிலே பேசுறாங்க, யூத பாஷையில பேசுறாங்க. அப்ப எசேக்கியாவின் பிரதானிகள் சொல்றாங்க, நீங்க எங்களோட யூத பாஷையில, இது ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டுல நீங்க படிச்சு பேசாதீங்க, ஜனங்கள் எல்லாரும் பார்த்து ஜனங்கள் எல்லாருக்கும் அது விளங்க ஆரம்பிச்சிடும், நீங்க உங்களுடைய பாஷையில பேசுங்க, எங்களுக்கு விளங்கும். பேசுறப்ப அவங்க யூத பாஷையில பேசி எபிரேய மொழியில பேசி என்ன செய்யறாங்கன்னா எச்சரிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாங்க தெரியுங்களா? ஜனங்கள் எசேக்கியா செய்த செயலி நிமித்தமாக கர்த்தர் மேல் ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. அந்த நம்பிக்கையா குலைக்கிறாங்க. கர்த்தர் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை அவர்கள் கேள்விக்குறியாக்குற அளவுக்கு பயமுறுத்தி பேசுறாங்க. இவனுங்களுக்கு தெரியும், எசேக்கியா வந்து விக்கிரகங்களையும் இவர்கள் தெய்வங்களின் தெய்வங்களும் யூதாவுக்குள் இருந்தது. அசிரியா சனகெரிப் வணங்கக்கூடிய தெய்வங்களும் யூதாவுக்குள் இருந்தது. அந்த தெய்வங்களையும் இவர் என்ன செய்தார்னா தகர்த்து போட்டுட்டாரு. யெகோவா தேவன் மாத்திரம்தான் இஸ்ரவேலில் என்ன செய்யணும், தொழுகைக்குரியவர் என்று சொல்லி மற்ற எல்லாவற்றையும் அவர் தகர்த்து போட்டுட்டார். இதை இவர்களும் கேள்விப்பட்டார்கள். கேள்விப்பட்ட இவர்கள் எப்படியாக சொல்றாங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ப ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டுல நீங்க படிச்சு பாருங்க, உங்கள் தெய்வங்கள் உங்களை காப்பாற்றாது. இப்படியா நிறைய தெய்வங்கள் என்ன செஞ்சிருச்சுன்னா அவங்களுடைய ஜனங்களை கைவிட்டது. எங்களுடைய தெய்வம் என்ன செய்தது, அவர்களை மேற்கொண்டது. இவங்களுக்கு தெரியும், இந்த யூதாவுல இவர்களுடைய தெய்வங்கள் இருந்த இருந்தது, அந்த தெய்வங்களையும் தகர்த்து போட்டார்கள் என்று. அது அவர்களுக்கு ஆத்திரம்.
அசிரியர்கள் எசேக்கியா செய்த சீர்திருத்தத்தை அறிந்திருந்தார்கள். அந்த சீர்திருத்தத்தில் அவர்கள் ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சிட்டாங்க. என்னன்னா, நம்மளுடைய தேவனை எப்படி இவன் அகற்ற முடியும், நம்ம தெய்வத்தின் பலிப்பீடத்தை இவன் எப்படி தகர்க்க முடியும் என்று அவர்களுக்கு சரியான ஆத்திரம். அதனாலதான் தெய்வங்களை குறித்தாக பேச பேசி அவர்களுடைய ஆத்திரத்தை தூண்டி யெகோவா தேவனை அவர்கள் மட்டப்படுத்தியிருக்கிறார்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய யெகோவா தேவனிடத்திலிருந்து உதவி வராது, ஆனால் நீங்க நம்ப வேண்டாம், எசேக்கியா உங்களை திசை திருப்புறான் என்றே சொல்றாங்க. இது அந்த அசிரியர்கள் ஆயுதங்களால் மாத்திரம் அவர்களை டவுன் பண்ணல, அவர்களுடைய பொய்யான வார்த்தைகளாலும் என்ன செய்யறாங்கன்னா அவங்கள விசுவாச குலைச்சல் ஆக்குறாங்க. இந்த நேரத்துல இதை கேள்விப்பட்ட எசேக்கியாவும் எசாயாவும் பிரதான ஆசாரியர்களும் தேவனுடைய ஆலயத்துல போய் கதறி அழுவுறாங்க. இது நீங்க ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதுல படிக்கலாம். கதறி அழுது ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் செய்யறாங்கங்க. அப்படியாக செய்யக்கூடிய நேரத்துல ஒரு தூதனை கடவுள் அனுப்பி ஒரே இரவுல சனகெரிப்பின் படை எல்லாவற்றையும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வீரர்களை ஒரு தூதன் சங்கரித்து போடுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு செயல். ஒரே இரவு இந்த சனகெரிப் அவமானத்தோடு தன்னுடைய நாட்டுக்கு திரும்புறான். அவமானத்தோடு திரும்பி அவனை அவனுடைய சொந்த என்னது வீட்டாரே கொன்று போடுகிறார்கள், அவர்களுடைய தேவாலயத்துல வச்சு, அவங்களுடைய ஆலயத்துல வச்சு. இந்த அதிசயமான செயலுக்கு அப்புறம் எசேக்கியாவுக்கு ஒரு சோதனை வருது மறுபடியும். என்ன சோதனைனா, அவன் நோய்வாய்ப்படுகிறான். இதை குறித்து ஆழமாக நம்ம இசே ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்திலே நம்ம படிப்போம், பத்தொன்பது இருபது இந்த மாதிரி பகுதிகளில். அவன் நோயுற்று என்ன செய்யறான்னா, மரணத்துக்கு ஏதுவான நிலைமையில இருக்கிறப்ப ஆண்டவர் அவருடைய தீர்க்கதரிசி அனுப்பி சொல்றாரு, நீ ஆயத்தப்படுத்திரு, நீ மரிக்க போற. இவன் மன்றாடி ஜெபிக்கிற ஆண்டவர்கிட்ட, ஐயோ ஆண்டவரே எனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தர மாட்டீரான்னு. அவன் மன்றாடி ஜெபித்த மாத்திரத்திலே கடவுள் அந்த ஜெபத்தை கேட்டார். ஏன்னா இவன் நிறைய நன்மையான காரியங்களை செய்திருக்கிறான். ஆண்டவர் அவனுக்கு மனம் இறங்கி அவனுடைய ஆயுசு நாட்களை பதினஞ்சு வருஷம் கூட்டி தராருங்க. பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையில கூட்டி தருதுன்னா எவ்வளவு கடவுளுக்கு உண்மையாக இருக்கணும். நிறைய நேரங்களில் ஆண்டவரோட நன்மை நம்ம பெற்றுட்டோம்னா அங்கதாங்க நம்ம மாறிடுறோம். சில நேரங்களில் கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறத விட்டுட்டு மனமேட்டின்மை நம்மளுக்கு வந்துடுது. ஆண்டவர் நம்ம கஷ்டப்படுவோம், நிறைய நேரங்களில் பிரச்சனைகள் இருப்போம். உடனடியாக ஆண்டவர் நமக்கு ஒரு பண வசதியை தந்து நல்ல முறையில வாழ்க்கை எடுத்துட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியாக நம்ம மனமேட்டின்மை ஆயிடுவோம், கடவுளை மறந்துடுவோம். இப்படிதான் எசேக்கியா செய்யறான். இவன் மனமேட்டின்மையா ஆனதுக்கு காரணம் என்னன்னா, இவன் நோயிலிருந்து வெளி வந்தோடனே இந்த சம்பவத்தை கேட்டு யார் வரானா, பாபிலோன்ல இருந்து நிறைய பேர் வந்து பார்க்கிறாங்க. எதற்கு பாபிலோன்ல வந்து பார்த்தாங்க? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவன் ஒரு அதிசயத்தை கேட்டான். சூரியன் பின்னாக பத்து பாகை போகணும்னு கேட்டான். இவன் குணமானதற்கு ஒரு என்னது ஒரு அடையாளமாக அதை நிறைவேற்றப்பட்டது. பத்து பாகை பின்னாடி போச்சு. அப்ப இந்த சூரியன் பத்து பாகை பின்னாடி எப்படி முன்னுக்கு தானே போவோம். நேரம் இப்ப உதாரணத்துக்கு மணி இப்ப எத்தனை மணி இப்ப ஏழு பதினஞ்சுனா இப்ப எட்டு பதினஞ்சா தானே ஆகும், திருப்பி ஆறு பதினஞ்சு ஆகாதுல. ஆனால் திருப்பியும் பத்து பாகை பின்னாடி போகுது. இதை எல்லாருமே பார்க்கிறாங்க. என்னடா சூரியன் முன்னுக்கு போறதை விட்டுட்டு மார்னிங்ல இருந்து ஆஃப்டர்நூனுக்கு போனோம். ஆனா ஆஃப்டர்நூன் மார்னிங்ல இருந்து ஆஃப்டர்நூனுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இது என்ன செய்யுதுன்னா பின்னாடி திருப்பியும் விடிய காலத்திற்கு போற மாதிரி போகுது. ஆஃப்டர்நூன்ல இருக்குன்னா அது ஈவினிங்க்கு போனோம், ஆனா திருப்பியும் மார்னிங்க்கு போகுது. இதை பார்த்தவர்கள் கேள்விப்படுறார்கள், எசேக்கியாவிற்காக இந்த சூரியன் இப்படியாக போகிறது என்று. அதனால்தான் முக்கியமா பாபிலோனியர்கள் ஏன் வந்தாங்கன்னா, அவங்க யாருன்னா இது ஆஹ், சூரியனை வணங்கக்கூடிய ஜனங்கள். அவர்கள் கேள்விப்பட்டு வராங்க, ஐயோ நம்மளுடைய தெய்வமாகிய சூரியன், சூரியன் வணங்கக்கூடியவர்கள், ஐயோ சூரியனை வணங்கக்கூடிய அஹ், நம்மளுடைய தேவன் எசேக்கியாவுக்காக பின்னாடி போதான்னு சொல்லி கேள்விப்பட்டு எசேக்கியா பார்க்க வராங்க. ஏன் சூரியன் எப்படி உங்களுக்காக பின்னாடி பத்து பாகை போனது என்று ஆச்சரியத்தோட கேள்விப்படுறதுக்காக கேட்கறதுக்காக வராங்க. பொக்கிஷங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு. அப்ப அவங்களுடைய என்னன்னா, எசேக்கியா பெரிய ஒரு கடவுளாக அவங்க எண்ணி இருக்கலாம், சூரியனே எசேக்கியாவுக்காக பின்னாடி போகுதுன்னு. ஆனா வந்த இடத்துல எசேக்கியா என்ன செய்திருக்குன்னா, யார் அந்த பத்து பாகையை பின்னாடி போக சொன்னது? கடவுள் ஒரு அடையாளத்தை எசேக்கியாவுக்கு தந்தாரு. அதை செய்தது கடவுள். எசேக்கியா கடவுளை முன்னுக்கு வச்சிருக்கணும். ஆனால் எசேக்கியா கடவுளை முன்னுக்கு வைக்காதபடி அவனுடைய பண்டசாலையெல்லாம் திறந்து காட்டுறான். பாருங்க, எனக்கு எவ்வளவு சொத்து பத்து இருக்கு, நான் எவ்வளவு உயர்ந்த உ- உயர்த்தப்பட்ட ராஜான்னு காட்டுறான். ஆண்டவர் மிகவும் வேதனை கொண்டாருங்க. அதே தீர்க்கதரிசி வந்து கேட்கிறார், ஐயா பாபிலோந்து வந்தாங்களே, நீ என்னத்தை சொன்னனே? நான் எல்லாத்தையும் காட்டினேன், எனக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மேன்மையான காரியங்களையும் நான் காட்டினேன். அவங்க ஆச்சரியப்பட்டு போனாங்க. அதே பாபிலோனியர்கள் வந்து ஒரு நாள் அந்த பொக்கிஷங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் உன்னையும் உன்னுடைய சந்ததியும் சிறைப்பிடித்து கொண்டு போயிடுவாங்க. நீ கடவுளை காட்டியிருக்கணும். அவங்க வந்தப்ப தேவனை நீ காட்டியிருந்தீன்னா அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்திருப்பாங்க. ஆனா நீ கடவுளை காட்டாம போயிட்டேன்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு அந்த தீர்க்கதரிசி சொல்றார். ஆனாலும் இவனுடைய பழைய வாழ்க்கை தேவனுக்கு உண்மையாக இருந்தபடியினால் ஆண்டவர் அந்த சம்பவத்தை இவனோட காலத்துல கொடுக்காதபடி பின்வரும் இவனுடைய சந்ததியின் காலத்துல அந்த ஒரு அசம்பாவிதத்தை நடக்க வைத்தார். பாபிலோன் வந்தார்கள், சிறை கைதிகளாக யூத ஜனங்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, நல்ல ராஜா, ஆனால் சில நேரங்களில் ஆண்டவர்கிட்ட இன்னும் நெருக்கமா இல்லாதனால மனமேட்டின்மையாயிருது. இன்னைக்கு ஒரு சிலரை நம்ம பார்க்கிறோம் நம்மளோட வாழ்க்கையிலும். சர்ச்சில் போதகர்களாக இருப்பாங்க, எல்டர்ஸாக இருப்பாங்க. ரொம்ப காலம் அந்த பதவியில் இருந்தோடனே அல்லது ரொம்ப நாள் அவர்கள் அந்த ப அந்த பொறுப்பில் அவர்கள் நல்லா கடவுளுக்காக உயர்த்தப்பட்ட உயர்த்தப்பட்டுட்டாங்கன்னா ஒரு பெருமை அவர்களுக்குள்ள வந்துடும். அது ரொம்ப ஆபத்துங்க, பெரிய ஆபத்து. அழிவின் ஆரம்பமே அங்கதான். எந்த நேரத்திலையும் தாழ்மையா இருங்க, அதுதான் கடவுள் விரும்புகிறார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. அப்படியே எசேக்கியாவின் கதை முடிகிறது. அவருடைய மகனாகிய அஹ், மனாசே ஆட்சிக்கு வராரு. நாளை அவங்க மகனை குறித்து நாம் பார்ப்போம், ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளிலும் நல்ல ஒரு அதிகாரத்தை நாங்கள் வாசித்தோம். தெரிந்து கொண்ட நிறைய காரியங்களை எசேக்கியாவின் வாழ்க்கையை குறித்து நல்ல பகுதியும் நாங்கள் பார்த்தோம், அவனுடைய தீய பகுதியும் பார்த்தோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கென்று எந்நாளும் சாட்சியாகவும் தாழ்த்தி எங்களை உம்மை தேடக்கூடிய ஜனங்களாகவும் இருக்க கிருபைச்சுங்க. எங்களை நாங்கள் தாழ்த்தி உம்மை தேடக்கூடிய ஒரு உண்மையுள்ள விசுவாசிகளாக இருக்க கிருபைச்சுங்க. இந்த நல்ல நாளுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. அனைத்து இந்தியர்களுக்கும் என்னுடைய இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.